Okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
கமிட்டி நம்ம கமிட்டி எல்லாம் முன்னாடி வந்துருங்க போ. கமிட்டி எல்லாம் முன்னாடி வந்துருங்க போ. அண்ணா எல்லாரும் இங்கிட்டு முன்னாடி வந்துருங்க. கீழே வடத்தை பிடிச்சா ஒண்ணும் தெரியாது. இங்கிட்டு வந்துருங்கண்ணே, எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க.
அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா? சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழுக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீரதமிழச்சி பாண்டியம்மாள் அவர்களது காலை. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழுக்கும் கருப்பசாமி துணையுடன் சூரான வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழுக்கும் கருப்பசாமி துணையோடு மயில்ராயங்கோட்டை நாடு நாவனா லட்சுமிபுரம் வீரத்தமிழச்சி குணநிலா அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கலியுக மெய்ய ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால் அவர்களது கபாலி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை நாடு மாவீரன் சந்துரு துணையோடு பாகை வால்கோட்டை நாடு காடனேரி PMK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை வந்திருக்கா? பாகை காடனேரி PMK நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கள்ளிக்காட்டார் திரு சி செல்வம் குடும்பத்தார்கள் சார்பாக வந்த காலை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் குணநிலா வீரத்தமிழச்சி அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அப்ப வாழ்ல ஒரு ஆளு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆள்ல ஒரு ஆளு.
அப்ப
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக வேங்குட குளத்தைச் சேர்ந்த முன்னாள் 4வது வார்டு கவுன்சில் மெம்பர் திரு இன்பன் அவர்கள் சார்பாக 501. காளையா காளையர்களா, காளையா மாடு தவாதியா இதுக்காகத்தே வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
காளையா.